Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தில் முதல் நாள் ஜெப நாள். சங்கீதக்காரன் சொல்வது போல எங்கள் நாட்கள் புகையை போல பறந்து போகிறது. நம் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. மோசே கேட்பது போல நாமும் கேட்போம். நாங்கள் ஞானம் இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் 90:12. எவனொருவன் தன் வாழ்க்கையை திரும்பி பார்த்து எவ்வளவு பணத்தை விரயமாக்கி விட்டோம் என்று எண்ணாமல், இது போனால் போகட்டும், 100 மடங்கிற்கு மேல் சம்பாதித்து விடலாம், ஆனால் என் நாட்களை காலத்தை எப்படி வீணாக்கி விட்டேன், விரயமாக்கி விட்டேன் என்பதை சிந்தித்து பார்த்தால் அவன் ஞானவான். அது மட்டுமல்ல, இனி அப்படி விரயம் செய்யக்கூடாது என்பதில் கருத்தாக இருக்க வேண்டும். மேலும் நேரத்தை காலத்தில் எதில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டும் என்பதில் தெளிவு இருக்க வேண்டும். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு முன்பாக எத்தனை முறை யோசித்து விசாரித்து செய்கிறோம். இப்படி நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மனிதன் அத்தி மரம் போல துளிர்விட்டு தழைத்து கொண்டே இருப்பான். நாட்களை ஆராய்ந்து பார்க்கும் அறிவு நமக்கு வேண்டும். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் நம்மை அறிவுறுத்துகிறது, ஜாக்கிரைப்படுத்துகிறது. ஒரு மணி நேரம் நம்மால் சம்பாதிக்க முடியாது. அவர் கொடுத்தால், நீட்டிக்கை செய்தால் இந்த பூமியெல்லாம் வாழலாம். இப்படி நம்மால் சம்பாதிக்க கூட்ட முடியாத இந்த காலத்தின் மீது நாம் அக்கறை கொண்டுள்ளோமா? சொல்லுங்கள். இன்னும் எத்தனை வீண் பேச்சுக்கள் பேசி செல்போனில் யூடியூபுக்குள் நுழைந்து வெளியே வர முடியாமல் நேரத்தை வீணாக்குகிறோம். எவ்வளவு நேரம் காலம் மற்றவர்களை பற்றி அவர்களை சிந்தையில் தூக்கி வைத்து இறக்கியே விடாமல் அவர்கள் நமக்கு எதிராக நிந்தையாக அவமானமாக பேசினது நடத்தினது யோசித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களை நீங்கள் மறுபடியும் மீட்டெடுக்க முடியுமா? இது அவசியமற்றது. இதற்காக நமக்கு நேரத்தை நீட்டி கொடுத்திருக்கிறார். எனக்கும் சேர்த்துத்தான் இந்த கேள்வி. நேரம் என்பது பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை பாத்திரம் அறிந்து கொடுங்கள். நீங்கள் ஒருவருக்கு உங்களது நேரத்தை கொடுக்கிறீர்கள் என்றால் அது உங்கள் வாழ்வின் ஒரு சிறு பகுதியை கொடுக்கிறீர்கள் என்பதாகும். உங்களது பொக்கிஷமான நேரத்தை கர்த்தருக்கு கொடுங்கள். 5 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை ஒரே மணி நேரத்தில் செய்து முடிக்கும் ஆற்றல், திறமை, கிருபையை உங்களுக்கு கொடுத்து முடிக்க வைப்பார். நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுப்பார். அவரால் கூடாது ஒன்றுமில்லை. அது எப்படி? எப்படி என்றால், 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000 பேருக்கு மேலாக போஷித்து மீதி 12 கூடைகள் எடுக்க வைக்கவில்லையா? அப்படி அதிகால நேரத்தை கர்த்தருக்கு கொடுங்க. அவரோடு செலவிடுங்கள், அவரோடு பேசுங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள், நன்றி செலுத்துங்கள், ஜெபியுங்கள். உங்கள் நேரத்தை கோடிக்கணக்கான ரிட்டர்ன்ஸ் வரும் கம்பெனிகள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவது போல நேரத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேதத்தை வாசியுங்கள், வார்த்தையை தியானிங்கள். அதற்குள் வல்லமை உண்டு. அது ஜீவ வார்த்தை. உங்களை மாற்றும், உங்களை நேராக நடத்தும், பசுமைக்கு நேராக நடத்தும், உயர்வுக்கு நேராக அந்த வார்த்தையை நடத்தும்.
வேதத்துள்ள சாட்சிகளை யோசியுங்கள். இதன் மகிமையை உணர்ந்த சங்கீதக்காரன் சொல்வதை பாருங்கள். 1000 நாளை பார்க்கலும் உதை பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருக்கிறதை பார்க்கல, அதாவது வேண்டாதவர்களோடு அல்லது தேவையற்றதை சம்பாஷணை. என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படிகள் காத்திருப்பதை தெரிந்து கொள்வேன். சங்கீதம் 84:10. நேரத்தை செலவிடும் ஞானத்தை நாம் தெரிந்து கொள்வோமாக. வாருங்கள், நாம் ஒன்று கூடி ஸ்தோத்திரித்து விண்ணப்பம் ஏறெடுப்போம் தகப்பனிடம். தகப்பனே, இதோ தினமும் இயேசு பங்காளர்கள் யாவரும் ஒன்று கூடி வந்துள்ளோம். எங்களுக்கு இந்த ஒரு மனத்தின் ஆவியை கொடுத்தமைக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் எந்த மூலை முடுக்கில் நாங்கள் இருந்தாலும் இந்த செய்தியின் மூலமாக எங்களை இணைத்து உம்மை தேட வைத்தமைக்கு நன்றி. கடந்த 2 மாதங்கள் எங்களை பாதுகாத்து போஷித்து இந்த ஆண்டு முழுவதும் செய்ய வேண்டிய அடைய வேண்டிய லக்குகளுக்கு எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளை எக்ஸாமுக்கு ஆயத்தப்படுத்தினமைக்கு ஸ்தோத்திரம். பல பிள்ளைகள் எழுதி கொண்டிருக்கிறார்கள், இன்னும் பலர் இந்த மாதம் எழுதப் போகிறார்கள். உமது அன்பின் கரம் எங்கள் பிள்ளைகள் மேல் இருப்பதற்கு நன்றி. அவர்களுக்கு ஞானத்தை தருவீராக, ஞாபக சக்தியை தருவீராக, சரீர பலன் தருவீராக, ஒரு அமைதியான அருமையான சூழ்நிலையை உண்டாக்கி தருவீராக. அது உம்மால் மட்டும்தான் கூடும். எங்கள் பிள்ளைகள் அற்புதமாக எழுத கிருபை தருவீராக சுவாமி. வித்தியாசத்தை காட்டுவீராக. இந்த ஆண்டை சமாதானத்தோடு உங்கள் சமாதானத்தோடு ஆரம்பித்து கொடுத்த தகப்பனே, முடிவு மட்டும் நடத்தும் ஐயா. உமது கண்கள் எங்கள் மேலேயே இருக்கட்டும், ஆரம்பம் முதல் துவக்கம் முதல் முடிவு வரை. தகப்பனே, நாங்கள் இடப்புறம் வலப்புறம் சாயும் போது வழி இதுவே, வழி இதுவே என்று உங்களுடைய சத்தம் எங்களுக்கு புரியட்டும் ஐயா. கிருபை தாரும். இந்த ஆண்டின் ஆரம்ப காலகட்டத்திலேயே திருமண வயது வந்த பிள்ளைகளுக்கு அவர்களுக்கேற்ற துணையை தருவீராக, அடையாளம் காட்டுவீராக. ஆகாருக்கு அதே இடத்திலேயே தண்ணீரை காட்டினீரே, அப்படி காட்டுவீராக. கண்கள் திறக்கப்படட்டும், சுபகாரியங்கள் வாய்க்கட்டும். இந்த வருடம் ஜூப்ளி வருடம், விடுதலையின் ஆண்டு, சகலத்திலும் விடுதலை தரப்போறதற்காக ஸ்தோத்திரம். கடன் என்ற சாபம் பங்காளன் ஒரு குடும்பத்தில் கூட காணக்கூடாது தகப்பன். அந்த சாபம் நீங்கி போகட்டும் இயேசுவே நாமத்தில். வளமைக்கும் நிறைவுக்கும் நேராக நடத்துவீராகும். எந்த குடும்பத்திலும் பிசாசின் கிரியைக்கு அவன் கையை உள்ளே நுழைக்க இடம் கொடாதபடிக்கு ஜாக்கிரதை ஆவியிலா நிரப்புவீராக. கணவன் மனைவி சமாதானம், உறவு பலப்படட்டும், நிரந்தரமாகட்டும். பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கு நல்ல உறவு உண்டாகட்டும். இன்னும் ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் பங்காளர் குடும்பத்தில் இருந்தால் உமது பெரிதான கிருபையால் இரக்கத்தால் அந்த தேவ நீதியை நிறைவேற்ற அவர்களை உற்சாகப்படுத்துங்கள், வழிகாட்டுங்கள். இந்த மாதம் பிறந்த நாள் திருமண நாள் காணும் மக்களை நிறைவாக ஆசீர்வதியுங்கள். இந்த மாதத்திலிருந்தே எல்லாவற்றிலும் ஒரு நிறைவை பூரணத்தை அனுபவமாக அனுபவிக்க சிலாக்கியத்தை தாரும் யாவருக்கும்.
உமது மகிமையின் கரங்கள் எங்கள் எல்லார் மேலே இறங்கட்டும் சுவாமி. அது சாதாரண கரம் அல்ல, அது வல்லமையின் வலக்கரம், அது நீதியினால் நிறைந்திருக்கும் வலக்கரம், அது பராக்கிரமம் செய்யும் வலக்கரம். அது எங்கள் ஒவ்வொரு இதுமே இறங்கட்டும் சுவாமி. மாறா கிருபை எங்களை மூடிக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்கு சங்கீதம் 23:5 எல்லாருக்கும் தெரிந்ததுதான். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த மாதம் ஆவிக்குரிய நன்மைகள் உலக வாழ்விற்குரிய ஆசீர்வாதங்களால் நிரப்புகிறார். நிகழ்காலத்தில் சொல்லப்பட்டுள்ளது. என்றோ நடந்ததில்லை, நடக்க போகிறதில்லை. தினமும் வழிந்தோடும் அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறோம். நாட்கள் அதை விளங்க பண்ணட்டும். உங்கள் யாவரையும் குடும்ப குடும்பமாக பேர் பேராக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஆசீர்வதித்து வாழ்த்தி அவரது கிருபையின் நிழலில் உங்களை ஒப்பு கொடுத்து நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பின் ராஜகோகிலம். ஆமேன். ஹல்லேலூயா.